டிரம்பை சமாளிக்க இந்தியா செய்த செயல், வெள்ளை மாளிகையில் மிக முக்கிய மாற்றம், பாகிஸ்தானுக்கு செக். டிரம்பின் சமீபத்திய நடவடிக்கைகளால் இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே டிரம்பை சமாளிக்க இந்தியா மிக முக்கிய நடவடிக்கையை எடுத்துள்ளது. இதன் மூலம் அமெரிக்க அதிபரின் வெள்ளை மாளிகையில் இந்தியா நடத்தும் பேச்சுவார்த்தை முறையே மாறப்போகிறது. ட்ரம்ப் இந்தியா மீது இஷ்டத்திற்கு வரி விதித்து வருகிறார். ஏற்கனவே அவர் அறிவித்த இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரி அமலுக்கு வந்துவிட்டது. கூடுதல் இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரி நாளை முதல் அமலுக்கு வருகிறது. இதன் மூலம் ஒட்டுமொத்த வரி ஐம்பது சதவிகிதமாக உயரும். ரஷ்ய எண்ணெயை இந்தியா வாங்குவதாக சொல்லி ட்ரம்ப் இந்த வரிகளை விதித்திருந்தார். ட்ரம்ப் இதுபோல இஷ்டத்திற்கு செய்யும் செயல்களால் இந்தியா அமெரிக்கா உறவு கடுமையாக பாதிக்கிறது. இதற்கிடையே இதை சமாளிக்க இந்திய தூதரகம் அமெரிக்காவில் தனது இரண்டாவது லாபி நிறுவனத்தை ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த நிறுவனம் அமெரிக்காவில் இந்தியாவிற்காக லாபிங், ஊடக உறவுகள், சமூக ஊடக வியூகம் மற்றும் விளம்பரம் போன்ற சேவைகளை வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக இந்திய தூதரகம் மெர்க்குரி பப்ளிக் அஃபயர்ஸ் நிறுவனத்துடன் ஆகஸ்ட் பதினைந்து முதல் மூன்று மாதங்களுக்கு ஒப்பந்தம் போட்டுள்ளது. இதற்கு மாதம் எழுபத்தி ஐந்தாயிரம் டாலர், அதாவது சுமார் இந்திய மதிப்பில் அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை செலுத்துகிறது. மெர்க்குரியின் பார்ட்னர்களான டேவிட் விட்னர் மற்றும் பிரையன் லான்சா, ட்ரம்ப் குழுவின் தகவல் தொடர்பு ஆகியோர் இந்தியாவிற்காக இருப்பார்கள். இவர்களுடன் நியூயார்க் மாகாண செனட்டிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்திய அமெரிக்கரான கெவின் தாமஸ் உட்பட நான்கு பேர் கொண்ட குழு இந்தியாவுக்காக பேசும். அமெரிக்காவில் தனிநபர்கள், நிறுவனங்கள் அரசு முடிவுகள் அல்லது சட்டங்கள் குறித்து அரசியல்வாதிகளுடன் பேசி கொள்கை சார்ந்த முடிவை மாற்ற முயல்வார்கள். இதற்கு லாபி செய்தல் என்று பெயர். இதற்காக லாபி செய்பவர்கள் எம்பிக்கள் அல்லது அரசு அதிகாரிகளுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசுவார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் லாபி செய்பவர்கள் ஒரு தரப்பிடம் கட்டணத்தை வாங்கிக் கொண்டு அவர்களுக்காக அமெரிக்க அரசு அதிகாரிகள், அமெரிக்க எம்பிக்கள் அல்லது அமெரிக்க அரசியல்வாதிகளுடன் பேசுவார்கள். குறிப்பிட்ட சட்டங்கள் அல்லது கொள்கைகளில் அவர்களின் நிலைப்பாட்டை மாற்ற இதுபோல லாபி செய்வார்கள். நேரடி சந்திப்பு, செல்போன் உரையாடல், கடிதம் என பல வகைகளில் லாபி செய்வார்கள். இது சட்டவிரோதம் இல்லையா என நீங்கள் கேட்டால் அமெரிக்காவில் இது சட்டவிரோதம் இல்லை. லாபி செய்வது ஒரு பேச்சு சுதந்திரமாகவே அமெரிக்காவில் கருதப்படுகிறது. சட்ட ரீதியாகவும் லாபி செய்வதற்கு பாதுகாப்பு இருக்கிறது. அதே நேரம் பணம் அல்லது முறைகேடாக கிஃப்டை கொடுக்கக்கூடாது. தங்கள் தரப்பு நியாயத்தை மட்டுமே எடுத்துச் சொல்ல வேண்டும் உள்ளிட்ட சில நிபந்தனைகள் உள்ளன. இதற்காகவே இந்திய அரசு இப்போது மெர்க்குரி நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டுள்ளது. இந்த மெர்க்குரி நிறுவனத்திற்கும் ட்ரம்பிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ட்ரம்பின் நிர்வாகத்தில் முக்கிய அதிகாரியாக இருக்கும் சசி வைல்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் வரை இந்த மெர்க்குரி நிறுவனத்தில் லாபிஸ்டாக இருந்தார். அதன் பிறகே ட்ரம்ப் அதிபரான பிறகு அவரது நிர்வாகத்தில் இணைந்தார். இதேபோல இந்தியா சார்பில் லாபி செய்ய போகும் லான்சா இரண்டாயிரத்து பதினாறு காலத்திலேயே ட்ரம்ப் டீமில் துணை தகவல் தொடர்பு இயக்குநராக பணியாற்றினார். மேலும் இவர் துணை அதிபர் ஜே டி வான்ஸ் எம்பியான போதும் செனட் பிரச்சாரத்திற்கும் ஆலோசகராக இருந்தார்.
இவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் இப்போது இந்தியா சார்பில் வெள்ளை மாளிகை அதிகாரிகளுடன் லாபி செய்வார்கள். முன்னாள் ட்ரம்ப் காவலர் கீத் ஷில்லர் தலைமையிலான ஒரு நிறுவனத்தை லாபி செய்ய சமீபத்தில் பாகிஸ்தான் ஒப்பந்தம் போட்டது. இந்தியா போதிய நடவடிக்கையை எடுக்க தவறிவிட்டதாக விமர்சனங்கள் எழுந்த நிலையில் இந்தியா கடந்த ஏப்ரலில் முன்னாள் ட்ரம்ப் உதவியாளர் ஜேசன் மில்லரின் நிறுவனத்தை ஒப்பந்தம் செய்திருந்தது. இந்த சூழலில்தான் இந்தியா கூடுதல் லாபி நிறுவனத்தை நியமித்துள்ளது. மில்லரின் நிறுவனத்துடன் இந்தியா ஒரு வருடம் ஒப்பந்தம் போட்டுள்ளது. இதற்கு மாதம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர், அதாவது ஒன்று புள்ளி மூன்று லட்சம் ரூபாயை இந்திய கட்டணமாக செலுத்துகிறது. இந்த சூழலில்தான் இரண்டாவது லாபி நிறுவனத்தையும் இந்தியா நியமித்துள்ளது. அதே நேரம் வெவ்வேறு பணிகளை செய்வதற்காக ஒன்றுக்கும் மேற்பட்ட லாபி நிறுவனங்கள் ஒப்பந்தம் செய்யப்படுவது அமெரிக்காவில் வழக்கமானதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது.